News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி மீது ஏற்கனவே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் நேற்றைக்கு அதிரடியாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்று தீர்ப்பு வந்துள்ளதை அடுத்து அவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இதனால் அதிமுகவுடைய பலம் சட்டமன்றத்தில் என்னவாக இருக்கிறது, இதனை எதிர்க்கட்சிகள் எப்படி கையாளப் போகின்றன என்பதுதான் இன்றைய செய்திக்கான பேசுபொருள். படிப்படியாக அவை பெரும்பான்மையை இழக்கிறாரா எடப்பாடி என்ற புள்ளியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி லட்சுமணன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். நேற்று பாலகிருஷ்ண ரெட்டி அமைச்சர் மீது ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதை எடுத்து அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். முதலில் அந்த வழக்கை தாண்டி இது என்ன மாதிரி தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு சர்ச்சைகளில் சிக்காத நபர், தடாலடியான ஆசாமி அப்படிலாம் பெயரெடுக்காத ஒரு அமைதியான சுபாவம் உள்ள அமைச்சர் தான் அவர். அவருக்கு இப்படி ஒரு நிகழ்வு வருந்தத்தக்க விஷயந்தான். ஆனால் இது என்ன ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னா, பொதுவாகவே போராட்டங்கள் அல்லது தங்கள் உணர்வுகளை காட்டுறதுக்காக நடத்துகிற நிகழ்வுகளில் வன்முறை நடந்தால் தான் அது வெற்றி அப்படின்ற ஒரு மனோபாவம் எல்லா அரசியல் கட்சிகள் மத்தியிலும் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் ஜெயலலிதாவுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்ட அந்த வழக்கின் தொடர்ச்சியாக, அந்த தீர்ப்பின் தொடர்ச்சியாக கோவை வேளாண் பல்கலைக்கழக மாணவிகள் மூன்று பேர் உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட அந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அதில் அவர்களுக்கு கிடைத்த தண்டனை, குற்றவாளிகளுக்கு கிடைத்த தண்டனை, அதில் அவர்கள் பட்ட பாடு, இதெல்லாம் ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தினது. இந்த மாதிரி போராட்ட களத்துக்கு வர்ற தொண்டர்கள், நிர்வாகிகள் மத்தியில் அதனுடைய விளைவு என்னவெல்லாம் இருக்கும், என்னவெல்லாம் நம்ம பாதிக்கப்படுவோம், எப்படியெல்லாம் பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு பாடத்தை அது கற்றுக் கொடுத்தது. இந்த வழக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு சாதாரண விஷயமா இருந்தால் கூட அரசியல்வாதிகள் எவ்வளோ கவனமாக இருக்க வேண்டியிருக்கு, வழக்கை எவ்வளோ சீரியஸாக நடத்த வேண்டியிருக்கு, அல்லது இவர்கள் தலைமையேற்று அல்லது இவர்களும் ஒரு பகுதியாக இருக்கிற ஒரு போராட்ட நிகழ்வில் எவ்வளோ தூரம் கவனமாக தொண்டர்களை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கிற பாடத்தை எல்லாம் இந்த தீர்ப்பு சுட்டி காட்டுது. இதுக்கு ஒரு பலன் இருக்குன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இவர் பாலகிருஷ்ண ரெட்டிக்கு மட்டுமான தீர்ப்பாக இதை நான் பார்க்கல. எல்லா அரசியல்வாதிகள் மத்தியிலையும் நேற்று மாலை முதல் இது ஒரு விவாத பொருளாக ஆனது. குறைந்தபட்சம் அவர்கள் தங்களுடைய மனசாட்சியோடு ஒரு விவாதத்தை நடத்தியிருப்பாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. ஒரு வகையில் கொஞ்சம் வருத்தம் அடைந்தால் கூட அவர் அவருடைய கேரக்டரால் நான் வருத்தம்னு சொல்ல வந்தேன்.
ஏற்கனவே வந்து அவங்களோட அதிமுக எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இருபது தொகுதிகள் காலியாக இருக்கிறது. அதுவும் ஏப்ரல் வரை இடைத்தேர்தல் இல்லை என்று நேற்று தான் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இவருடைய பதவி இழப்பின் மூலமாக மேலும் ஒரு தொகுதி, இப்போ ஓசூர் சட்டமன்ற தொகுதியும் காலியாக இருக்கிறது. இதை எப்படி பார்ப்பது? முதல்ல இருபத்தோரு தொகுதிகள் காலியாக ஒரு மாநிலத்துல இருக்கு அப்படிங்கிறத.
இல்லை, ஒருவருடைய பதவி நேற்று போனதுனால ஆட்சிக்கு உடனடியாக எந்த ஆபத்தும் இல்லை. ஏன்னா ஆபத்து வர வேண்டிய நேரங்கள்லேயே கூட பிஜேபி தலையிட்டு அவர்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்தது. அது ஒரு பக்கம். இப்போது இருபது தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்திருந்தால் குறைந்தது எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருந்தது. ஏன்னா மெஜாரிட்டிக்கு நூற்றி பதினெட்டு இடங்கள் வேணும் அப்படிங்கிற போது இன்றைக்கு அவர்களுக்கு நூற்றி ஒன்பது இடங்கள் தான் இருக்குது. இப்போ இவருக்கும் சேர்த்து காலியான இடத்தை சேர்த்தா இருபத்தோரு தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்தால் குறைந்தபட்சம் ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இன்றைக்கி இருக்குது. அப்போ தான் நீங்கள் நூற்றி பதினெட்டை காட்டணும். எதிர்த்தரப்பில் யார் இருக்கிறா, அவர்கள் பக்கம் இவங்க சில பேரை இழுப்பாங்களா, இல்லை இங்கே இருக்கிறவங்களே சில பேர் எதிரணிக்கு போவாங்களா, இந்த இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த சர்ச்சை நடந்தாலும் இந்த அதிமுக ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி, மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிற அந்த விமர்சனத்துக்கு உள்ளாகாமல் இருக்கணும்னா இன்னும் ஒன்பது இடங்களில் அவங்க ஜெயிச்சாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படி ஒரு நிர்பந்தத்துக்கு தான் நேற்றைய பாலகிருஷ்ணா ரெட்டியினுடைய ராஜினாமா இவர்களை இட்டு சென்றிருக்குது.
அதாவது நீங்கள் குறிப்பிடுவதை வைத்து பார்க்கும் பொழுது அதிமுகவுடைய எண்ணிக்கை நூத்தி மூன்று பிளஸ் வந்து இந்த மூன்று பேர் அதிருப்தியாக இருப்பவர் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் வந்து பிரபு உள்ளிட்ட அந்த எம்எல்ஏக்கள் வந்து யார் பக்கம் போவார்கள்? அவர் ஏற்கனவே தினகரன் பக்கம் வந்த போது தகுதி இழப்புக்கு ஆளாகி இருக்கிற அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் வழக்கையெல்லாம் முன்னுதாரணமாக பார்ப்பார்கள். அவர்களை கணக்கில் சேர்த்தாலும் நூற்றி பதினொன்று அவர்களுக்கு வருகிறது. பிளஸ் மூன்று கருணாசுடன் சேர்த்து ஒரு மூன்று பேர் இருக்கிறார்கள். இந்த கணக்கு எப்படி பார்த்தாலும் அவர்களுக்கு இடிக்கத்தானே செய்கிறது.
இல்லை இல்லை நான் சொல்ல வந்தது என்னென்னா, நீங்கள் இடைத்தேர்தல் நடத்துகிறத சில பல சாகசங்களை பண்ணி ஒரு அளவுக்கு தான் தள்ளிட்டு போக முடியும். ரொம்ப குறைஞ்சபட்சம் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலோடு இதை நடத்தி தான் ஆகணும். ஸோ இந்த இருபத்தோரு தொகுதிகளுக்கும் தேர்தல் அப்போ நடக்க தான் போகுது. யாரோ ஒருத்தர் ஜெயிக்க போகிறாங்க ஒரு ஒரு தொகுதியிலையும், அது யார் வேணாலும் இருக்கட்டும். நான் சொல்ல வந்தது என்னென்னா, இவங்க அங்கே போகிறாங்க, இவங்க அங் அங்கேருந்து இங்கே வராங்க அப்படிங்கிற கணக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். யார் யாரை இழுத்தாலும் எங்ககிட்ட நூற்றி பதினெட்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு இவர்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் அதிமுக அரசுக்கு இருக்குது, எடப்பாடி அரசுக்கு இருக்குது. அதற்கு இவர்கள் ஒன்பது தொகுதியில் ஜெயித்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. நீங்கள் பிரபு அல்லது விருதாச்சலம், அறந்தாங்கி எம்எல்ஏக்கள் இன்னைக்கு தினகரன் பக்கம் வெளிப்படையாக வந்துட்டாங்க. அவர்களை இன்னும் தகுதி நீக்கம் செய்யலை. ஓ வாக்கெடுப்பு நடக்கிற வாய்ப்பு இது வரைக்கும் வரவே இல்லை. அது நீதிமன்ற தடை, அப்புறம் அரசியல் சூழல், இதனால நடக்காமே இருக்குது. அப்படி ஒன்று நடந்தால் தான் யார் யார் பக்கம் இருக்கிறாருன்ற நிஜம் முதல்ல வெளியில் வரும். அதுக்கு முன்னாடி அதை போய் நீங்கள் கணக்கு போடவே முடியாது. ஆனால் அதான் சொன்னேன், என்ன நடந்தாலும் நடக்கலைன்னாலும் நாங்கள் சேஃபாக இருக்கிறோம்னு அவங்க சொல்லணும்னா நூற்றி பதினெட்டு இடத்த அவங்க காட்டி ஆகணும். அப்படி வச்சுக்கிட்டா எந்த அரசியல் சூழலும் அவர்களை பாதிக்காதுன்றதை நான் சொல்ல வந்தேன்.
இப்போ தேர்தலும் வரப்போறதில்லை. இன்னொரு பக்கம் வந்து உச்சநீதிமன்றத்துல கொறடா தீர்ப்பை எதிர்த்து வாக்களித்த வழக்கில் O P S உள்ளிட்ட அந்த பதினோரு பேர் அந்த ஒரு வழக்கும் நிலுவையில் இருக்கிறது. அதுவும் இந்த நேரத்தில் வந்து இவர்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தானே இருக்கும் அது.
ஏன்னா தினகரன் தரப்புக்கு சட்ட ரீதியாக தொடர்ச்சியாக பின்னடைவுகள் வந்தது நிஜம்தான்.
அவர்கள் நம்பி இருக்கிற கடைசி ஒரு வாய்ப்பு வந்து அந்த பதினோரு பேர் எம்எல்ஏக்கள் விஷயம்தான். என்னென்னா, கடந்த மாதம் அது விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒருவர் கேட்ட கேள்வி என்னென்னா, நீங்கள் ஒரே பிரச்சனைக்கு ரெண்டு விதமான ஒரு பார்வையை பார்த்துருக்கிறீங்க, குறைஞ்சபட்சம் ஒரு நோட்டீஸ் கூட ஏன் நீங்கள் இது வரைக்கும் அனுப்பாமல் இருக்கீங்கன்னு சபாநாயகருடைய வழக்கறிஞரை பார்த்து நீதிபதி கேட்டார். அது அர்த்தம் புதைந்த கேள்வியாக தான் எல்லாருமே பார்த்தாங்க. ஒரு சின்ன பதட்டம் ஆளுந்தரப்பில் அப்போவே இருந்தது. ஸோ இந்த வழக்கு எதை நோக்கி போகுது, எந்த திசையில் பயணிக்கிறது அப்படின்னு ஸ்மெல் பண்ண முடிஞ்சது அந்த ஒரு வரியால், அந்த ஒரு கேள்வியால். அதனால தான் அந்த வழக்கில் குறைஞ்சபட்சம் ஒரு நமக்கு சாதகமாக அல்லது நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையோட தினகரன் தரப்பு அதை காத்திருக்காங்க. அவங்க தான் அந்த வழக்கை லீட் பண்ணிட்டு போகிறாங்க. திமுக கொறடா போட்ட வழக்கு கூட செகண்டரியாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு லோக்கோ ஸ்டாண்டி இல்லைங்கிற வாதத்தை சபாநாயகர் தரப்பு வச்சாங்க. இவங்க கேள்வி கேட்குற உரிமை இல்லைன்னாங்க. இவர்கள் கேட்கலான்னு அவங்களே சொல்லிட்டாங்க. தினகரன் தரப்பு எம்எல்ஏக்கள் இந்த கேள்வியை எழுப்பலாம், ஆனால் சக்கரபாணி எழுப்பக்கூடாதுன்னு ஒரு வாதத்தை உச்சநீதிமன்றத்தில் வச்சாங்க. ஸோ அந்த நம்பிக்கையோட தினகரன் தரப்பு காத்திருக்கிறாங்க. அது என்ன நடக்குன்னு பார்க்கணும். அதை அதுவும் ஒருவேளை நெகட்டிவாக வந்தால் அதுக்கு வாய்ப்புகள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், என்ன வேணாலும் வரலாம், நீதிமன்றத்தினுடைய முடிவு அது. அதை நான் கணக்கில் எடுத்துக்கலாமே தான் அந்த நூற்றி பதினெட்டு விஷயத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நான் அவங்களுக்கு.
இன்னொரு பக்கம் வந்து இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த காலியாக உள்ள தொகுதிகள் இல்லாமல் அவை பெரும்பான்மையை கணக்கில் கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படி எதுவும் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த வாய்ப்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இல்லை. என்னென்னா, அந்த செந்தில் பாலாஜியை திமுகவில் சேர்த்த விதம் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக அதாவது நீங்கள் கூட்டணி அமைக்கணும்னு அவசியம் இல்லை, எதிர்கட்சிகள் வந்து ஒன்னோட ஒன்று அரசியல் கூட்டணி அமைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இது மாதிரி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றபோது ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஓரளவு புரிந்துணர்வோடு இருக்கணும். ஒரு சின்ன கசப்பு அல்லது ஒரு ஒரு உரசல் அந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில வந்துடுச்சு. ஸோ இதை ஒருங்கிணைக்கிறதுக்கான கால இடைவெளி ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ எல்லாருடைய கவனமும் கூட்டணி அமைக்கிறது, நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்றதுன்னு அதை நோக்கி தான் போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வருமாங்கிறது சந்தேகமாக இருக்குது. நீங்கள் இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் கருணாஸ் தான் கொடுத்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் மீது கொடுத்த தீர்மானத்தை வாபஸ் வாங்கிக்கிறார். ஏன்னா அவரும் சில கணக்கு போட்டிருப்பார். அப்போ இதுக்கு நம்பர் பத்தலை, அவர் சொன்ன காரணமே அதுதான், போதிய எண்ணிக்கை இல்லைங்கிற போது அந்த தீர்மானமே அர்த்தம் இல்லாமல் இருக்குன்னு தான் அவர் வெளியில் வந்து ஒரு கருத்தை சொன்னார். அது நிஜம். அது இந்த ஒருங்கிணைப்பு இல்லாத போது சும்மா வெறுமனே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அது தோற்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு ஸ்டாலினும் நினைப்பாருன்னு நான் பார்க்குறேன். இந்த இருபத்தோரு தொகுதி தேர்தலுக்கு பிறகு அதில் கிடைக்கிற எண்ணிக்கையின் அடிப்படையில் அந்த தீர்மானம் வருமா, எவ்வளோ வேகத்தில் வரும், எந்த அளவுக்கு அது வெற்றி பெற சாத்தியம், அதெல்லாம் அப்புறம் தான் நான் பார்க்க முடியும்.
உச்சநீதிமன்றத்துல ஒரு பக்கம் வழக்கு நிலுவையில இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து ஏப்ரல் வரைக்கும் இடைத்தேர்தல் இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திய பிறகும் இது வந்து எந்த வகையிலையுமே இந்த அரசை ஆனால் பாதிக்க போவதில்லை. ஏப்ரல் வரைக்கும் கூலா கம்ஃபர்டா தானே இந்த அரசு நகரப்போகிறதுங்கிறதும் பார்க்கத்தானே வேண்டும்.
இல்லை, ஏப்ரல் வரைக்கும் தேர்தல் இல்லைன்னு தெளிவுபடுத்தினது யாருன்னு நீங்கள் யாரை குறிப்பிட்றீங்கன்னு எனக்கு புரியலை.
தேர்தல் ஆணையத்துல சொன்னதை நேற்றைக்கு வந்து அறிக்கையின் அடிப்படையில
ஆ இல்லை, அதுதான் சொல்ல வந்தேன் நான். இல்லை இல்லை அதுதான் சொன்னேன். தலைமைச் செயலாளர் அப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாருன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏப்ரல் வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் நாங்கள் நடத்த மாட்டோம்னு இவங்க சொல்லலை, அனௌன்ஸ் பண்ணலை.
என் டியூ கோர்ஸ் நாங்கள் நடத்துவோம் தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் அதான் சொல்ல வந்தேன். இப்போ ஒன்பது தொகுதிகளில் வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறனால இன்னைக்கு அதற்கான சூழல் இல்லைன்னு அவங்க பயப்படுறாங்களோன்னு எனக்கு தோணுது. அதனால தான் தன்னுடைய அதிகாரத்தை மீறி தலைமைச் செயலாளரை விட்டு அப்படி ஒரு கடிதத்தை எழுத வச்சிருக்கிறாங்க. தலைமைச் செயலாளர் கருத்துக்களை சொல்லலாம். எப்போ சொல்லலாம்? தேர்தல் ஆணையம் கேட்டால் சொல்லலாம். இந்த மாதிரி ரெண்டு தொகுதிக்கு காலியாக இருக்குது, இருபத்தி இருபது தொகுதி காலியாக இருக்குது, நாங்கள் இந்த பீரியடுக்குள்ளே நடத்தலான் இருக்கிறோம், ஒரு டூ வீக்ஸை மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு வார இடைவெளியில் இல்லது இந்த மாதத்தில் ஏதாவது பண்டிகை வருதா, தேர்வுகள் ஏதாவது அரசு தேர்வுகள் வருதா, மாணவர்கள் பாதிப்பாங்களா, பிரச்சாரம் பண்ணால் அவங்கள பாதிக்குமா, லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டை அனுப்புங்க, உங்களுடைய வசதியை சொல்லுங்கன்னு அரசினுடைய கருத்தை கேட்பாங்க. அதிமுகவுடைய கருத்தை அல்ல. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அந்த அரசினுடைய நிலைப்பாட்டை கேட்பாங்க, தேர்தல் நடத்த உங்களால் முடியுமா அப்படின்னு. அப்படி கேட்ட பிறகுதான் தலைமைச் செயலாளர் கடிதம் எழுத முடியும். ஆனால் இந்த கடிதத்தில் ஐந்து பக்க ஆர்டர், திருவாரூர் தேர்தலை ரத்து செய்து ஐந்து பக்க உத்தரவை எலெக்ஷன் கமிஷன் போட்டிருக்கு இல்லையா, அந்த ஐந்து பக்க கடிதத்தில் நாங்கள் விளக்கம் கேட்டதால் தலைமைச் செயலாளர் கடிதம் அனுப்பினார் அப்படிங்கிற வார்த்தை எங்கேயுமே இல்லை. அவர் எங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார்னா அந்த பேராவே ஆரம்பிக்குது. அப்போ இந்த கடிதத்தை யார் அனுப்பிச்சா, யார் சொல்லி நீங்கள் அனுப்பிச்சிங்க? சரி, திருவாரூரில் நிவாரணப் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு, அதை இந்த நாள் ஒரு மூணு மாதம் ஆகுங்கிற கணக்கு போட்டு ஏப்ரல் வரைக்கும் நடத்தாங்கன்னு சொல்கிற அந்த உரிமையும் அந்த அந்த இது அந்த அதிகாரமும் சீஃப் சீஃப் செக்ரட்டரிக்கு இருக்குன்னு நான் மறுக்கலை. இந்த பதினெட்டு தொகுதிகளுக்கும் ஏப்ரல் வரைக்கும் நடத்தாதீங்கன்னு சொல்கிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது, யார் சொல்லி அந்த வரியை நீங்கள் சேர்த்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லி தான் ஆகணும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது அவர் சொல்லி தான் ஆகணும்.
இல்ல, பதினெட்டு தொகுதிகளுக்கு அதனால இவங்க தேதி குறிப்பிடல, ஏப்ரலுக்குள்ள நடத்த மாட்டோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லலைன்னாலும், ஆனால் அதை ஒரு காரணமாக அவர்கள் அதில் முன்வைத்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு லெட்டர்ல அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதனால் ஏப்ரலுக்குள் தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தேர்தல் ஆணையம் அதுக்குள்ள வச்சிருமா?
இல்லை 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 இனிமேல் நடத்த மாட்டாங்க. ஏன்னா யதார்த்தம் என்னன்னா, நீங்கள் மார்ச்சில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான நோட்டிஃபிகேஷனே வரப்போகுது. ஸோ அதோடு சேர்த்து இதுக்கும் சேர்த்தாலும் நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து தான் இந்த இருபத்தொரு தொகுதி நடத்துவாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடக்க இனி வாய்ப்பே இல்லை. இதைத்தான் ஆளும் அதிமுகவும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த தேர்தல் முடிவுகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு அதிமுக பயப்படுறதுல ஒரு குறைஞ்சபட்ச நியாயம் இருக்குது. அவர்கள் தரப்பு பயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் எவ்வளவு நாளைக்கு அதற்காக ஒரு அரசியல் சட்டத்தை, அரசியல் சட்ட அமைப்புகளை, அரசியல் சட்ட விதிகளை எல்லாம் தூக்கி துச்சமாக மதிச்சுட்டு அந்த நடைமுறைகளெல்லாம் மீறுற போது தான் அது ச விவாதத்துக்கும் சந்தேகத்துக்கும் உரியதாக இருக்குது. இப்போ தலைமைச் செயலாளரை விட்டு கடிதம் அனுப்பிட்டு இருபது தொகுதியிலும் செயல்கள் கூட்டம் நடத்துகிறாங்க. எதுக்காக நடத்துறீங்க? தேர்தல் நடக்காதுன்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், மற்ற எதிர்கட்சிகளுக்கும் பத்திரிகையாளர்களுக்கு தான் தெரியாது தலைமைச் செயலாளர் இப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் முதலமைச்சருக்கு நல்லாவே தெரியும், ஏப்ரல் வரைக்கும் நடத்தணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்மை ஆதரிக்கிற, நமக்கு கை கொடுக்கிற பிஜேபி அங்கே இருக்குது, அவர்கள் தேர்தல் ஆணையத்தை சொல்லி செஞ்சுக்குவாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் இருபது தொகுதியில் செயல்கள் கொடுத்து அவ்வளோ வேக வேகமாக டிசம்பர் முழுக்க ஏன் நடத்துனீங்க?
அந்த இடத்துல ஒரு சின்ன முரண் இருக்கு இல்லையா? இவங்க வந்து கடிதம் எழுதுறாங்க, அந்த கடிதம் எழுதி ஒரு மாதம் சரியாக வந்து, ஆனால் இந்த கடிதத்திற்கு வந்து அவர்கள் எந்த ஒரு மதிப்பையும் அளிக்காமல் தான் தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தேதியை அறிவிக்குது.
அதுவே ஒரு குற்ற அதுவே குற்றச்சாட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். அவர்கள் செய்தது குற்றம் தான். தேர்தல் ஆணையம் அவ்வளோ அலட்சியமாக நடந்திருக்கவே கூடாது.
நீங்கள் ஜன மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் போய் ஒரு ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறாங்க. நாங்கள் ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் விட்டு அந்த மாதம் இறுதிக்குள்ளே தேர்தல் நடத்திடுறோம் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த பிறகு, பிரமாண பத்திரமே தாக்கல் பண்ண பிறகு தலைமைச் செயலாளர் மூணாம் தேதி அனுப்பிச்ச லெட்டர் இருபத்தஞ்சு நாள் அமைதியாக வச்சிருக்கிறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி தான் ஹோம் மினிஸ்டருக்கு லெட்டர் கேட்குறாங்க. லெட்டர் அனுப்பி இந்த மாதிரி நிவாரணப் பணிகள் நடந்துட்டு இருக்குது, அது உங்கள் துறையின் கீழே வருது, அப்போ நாங்கள் நடத்தலாமான்னு எப்போ கேட்குறீங்க? இருபத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் கேட்குறீங்க. அப்போ என்னன்னா இவர்களே திட்டமிட்டு தாமதப்படுத்துறாங்க. இதுதான் அதிமுகவுடைய விருப்பம். அதை பிஜேபி மூலமாக நிறைவேற்றிக்கிறாங்கிற அந்த குற்றச்சாட்டு, அந்த விமர்சனம் பொது வெளியில் எழதானே செய்யும். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் வாய் திறந்து பதில் சொல்ல மாட்டாரு. நான் சொல்லி தான் தலைமைச் செயலாளர் எழுதினார், அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு, ஏன் முதலமைச்சர் வாய் திறந்து சொல்ல மாட்டார்?
அதிமுகவிலிருந்து தற்பொழுது வைகை செல்வன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டியுடைய ராஜினாமா உங்களுக்கு கட்சி ரீதியாக என்ன தாக்கத்தை முதலில் ஏற்படுத்தி இருக்கிறது?
இல்லை, அவர் ஏற்கனவே கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஒரு வழக்கின் காரணமாக இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில் அவர் மேல்முறை மேல்முறையீடு செய்ய இருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். மேலும் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கான அந்த பணிகள் குறித்தும் தற்போது சட்டத்துறை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட அது ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஒரு எங்களுடைய சகோதரராக இருந்து பணியாற்றி இருக்கிற ஒருவரை இழந்திருப்பதற்கு ஒரு சிறு வருத்தம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்த போதிலும் கூட ஏதோ இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு பொது நலத்திற்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய பணிகளுக்கான இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருக்கிறது. இது குறித்து மேல்முறையீடு தான் இறுதியான தீர்ப்பை நாம் எட்டி பிடிக்க முடியும். இருந்த போதிலும் கூட நம்முடைய அரசுக்கு எவ்விதமான ஒரு ஒரு மெஜாரிட்டி பலம் இழப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லோரும் நம்ம அண்ணா திராவிட முன்னே ஃப்ளோர் டெஸ்ட் என்று வருகிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் தொடர் ஆதரவு இருந்திருக்கிறது.
இல்ல, இந்த இடத்தில் நீங்கள் குறிப்பிட்ட நான் அந்த மெஜாரிட்டி ஃப்ளோர் டெஸ்டுக்குள்ளெல்லாம் போறதுக்கு முன்னாடி நீங்க சொன்னது வந்து அவர் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வருத்தத்தை தரக்கூடியது, ஒரு பொதுநல பிரச்சனைக்காக அவர் போராட்டத்தை கையெடுத்தார் என்று. இந்த நிகழ்ச்சியுடைய தொடக்கத்தில் பத்திரிகையாளர் லக்ஷ்மண் பேசினதை நீங்க கேட்டீங்களான்னு தெரியல. அவர் ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்கிறார். ஆஹ் அதாவது தொடர்ந்து அரசியல் கட்சிகளுக்கு வந்து இந்த தீர்ப்பு ஒரு பாடமாக இருக்கிறது. போராட்டங்களை எப்படி கையாள்வது, போராட்டங்களில் வன்முறை வெடிக்காமல் பார்த்துக் கொள்வது, வன்முறை இருந்தாதான் அது மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை இன்றைக்கு மாற்றி இருக்கிறது இந்த தீர்ப்பு. இது அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுமே தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய இடத்தில் வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அவர் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர், மிகச்சிறந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனை கொண்ட ஆற்றல் படைத்தவர் லட்சுமணன் அவர்கள். அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் ஆக வேண்டும். நம்முடைய விடுதலை போராட்டத்தில் கூட சத்தியாகிரகத்தின் மூலமே விடுதலை சாத்தியம் என்று நிரூபித்து காட்டியவர் காந்தி அவர்கள். ஆக அறவழி போராட்டம் என்பதன் மூலம்தான், அகிம்சை போராட்டம் மூலம்தான் ஒரு வெற்றி கிடைத்தது என்பதை நிரூபித்து காட்டியவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள்.
நீங்களும் பரிசோதித்து விட்டீர்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டீங்க.
அடுத்த கட்ட நகர்வா இப்ப உங்களுக்கான பெரும்பான்மை எந்த அளவுக்கு இருக்கு? அதிமுகவுடைய எம்எல்ஏக்களுடைய நிலைமை வந்து மிக முக்கியமா நீங்க இப்ப ஒவ்வொரு நிமிடமும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய சூழல்ல இருக்கிறதாகத்தான் தெரிகிறது. ஒரு நூற்றி ஒன்பது, இன்னொரு மூன்று பேர் உங்க கூட இருக்காங்களா, தினகரன் கூட இருக்கிறாங்களா? நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கல, அதனால உங்க கூட இருக்காங்கன்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம்னா நூத்தி பதினொன்று தான் இப்போது உங்களுக்கு இருக்கிறது. இன்னொரு மூன்று எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், கருணாஸ், தமிமுன் அன்சாரி, தனியரசு, அவர்களை சேர்த்தாலும் உங்களுக்கு நூற்றி பதினாறு தான் இருக்கிறது. இதை எப்படி கையாள போறீங்க?
இல்ல, தற்போது ஒரு சுமூகமான ஒரு சூழல் நடந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையில்லா தீர்மானம் வருவதற்கான வாய்ப்பு தற்போது இல்லை. அது குறித்தான வழக்கு மன்றத்தில் வழக்கெல்லாம் நிலுவையில் இருக்கிறது. அது குறித்து பேசவும் இயலாது. இருந்த போதிலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த அரசு செம்மையோடும் செழுமையோடும் திண்மையோடும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எண்ணி பல்வேறுபட்ட பணிகளின் மூலமாக இன்று பொங்கல் பரிசு ஆகட்டும், காவிரி பிரச்சனைகளா காவிரி பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அணுகுமுறையாகட்டும், இப்படி பல்வேறுபட்ட பணிகளில் தொய்வில்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
உங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா என்பது நீங்கள் சொன்ன இந்த செயல்பாடுகள் அது மக்களிடம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம்ங்கிறது ஒரு தேர்தல்னு இங்க ஒண்ணு வந்து அதுல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை நீங்க ஈட்ட போறீங்கிறத வச்சுதான் முடிவு பண்ண முடியும். இப்போது அவைக்குள் நீங்கள் பெரும்பான்மையோடு இருக்கிறீர்களா?
கண்டிப்பா
அது வந்து உங்களுக்கு எந்த ஆபத்தையும் வர வரவழைக்கலையா? இதற்கிடையில உச்சநீதிமன்றத்துல ஒரு கொறடா உத்தரவை மீறி வாக்களித்த O P S உள்ளிட்ட பதினோரு பேர் மீதான வழக்கு நிலுவையில இருக்கு. அதுவும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். அந்த இடத்திலிருந்து தான் என்னுடைய கேள்வி, நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறீங்களா இப்ப அப்படிங்கிறது தான்.
நிச்சயமாக நாங்கள் வந்து ஒரு நம்பிக்கை பெற்றிருக்கின்ற காரணத்தினால தானே இந்த அரசு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது, சிறப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அதுக்கு அந்த கருத்தை பற்றி அது அந்த கருத்துக்குள் நாம் உள்ளே செல்ல வேண்டும் என்கிற அவசியம் எழவில்லை, தற்போது தேவையும் இல்லை. தற்போது இந்த அரசு எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த அரசினுடைய மூலமாக மக்கள் எப்படியெல்லாம் நன்மை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இதன் பலனாக தேர்தலின் மூலம்தான் இதற்கான தீர்ப்பு நமக்கு கிடைக்கும் என்று நீங்கள் ஒன்றை குறிப்பிட்டீர்கள். தேர்தல் நடைபெறுகிற போதுதான் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்போது இந்த இடைத்தேர்தல் களம் பல்வேறு சூழல் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வருகிற காலகட்டங்களில் இடைத்தேர்தலாகட்டும் அல்லது நாடாளுமன்றத்தினுடைய பொது தேர்தலாகட்டும் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வெற்றி தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அந்த தேர்தல் நடைபெறும் பொழுதுதான் அப்படிங்கிறது வந்து பொதுவாக இதையெல்லாம் அரசியலை உற்று நோக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். ஆனால் தேர்தலை நடத்த நீங்க தயாராகவில்லை அப்படிங்கிறது நேற்றைக்கு தேர்தல் ஆணையத்துடைய அறிக்கை சொல்கிறது.
இல்ல, முற்றிலுமாக இது நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு கருத்தாகும். ஒன்றை நீங்கள் பணிவுடன் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நம்முடைய தலைமை தலைமை செயலாளர் அவர்கள் ஒரு கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பினார்கள். அது வந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரை தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மையமாக வைத்து
அந்த கடிதத்தையே பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புகிறார். லட்சுமணன் என்ன கேட்கிறாருன்னா, அந்த கடிதம் தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட கேட்டுச்சா, நீங்கள் கடிதம் எழுதுகிறீர்கள், அதாவது இப்படி ஒரு கடிதம் எங்களுக்கு எழுதப்பட்டதுன்னு தான் அந்த அறிக்கையில சொல்லப்படுது, அப்படிதான் ஆரம்பிக்குது அந்த வரிகள். ஆனால் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தலைமைச் செயலாளர் எழுதினாரா இல்ல நீங்க வாலண்டியரா எழுதுனீங்களா அப்படிங்கிற இடத்தில் தான் இந்த தேர்தலை நீங்கள் விரும்புகிறீர்களா இல்லையாங்கிற கேள்விக்கான விடை கிடைக்கும்.
இல்ல நீங்க இல்ல ஒரு தேர்தலை விரும்பாமல் எப்படி ஒரு இயக்கம் செயல்பட முடியும்? எப்படி ஒரு கட்சி செயல்பட முடியும்? தேர்தலை விரும்பாது எப்படி ஒரு தலைவராக ஒருவர் வளர முடியும், மலர முடியும்? ஆகவே நீங்கள் சொல்வ கருத்தே த ஒரு கேள்வியே தவறான கருத்து. எந்த தேர்தலானாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். கொஞ்சம் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஆறு மாத காலமோ தள்ளி வைக்கலாமே தவிர தேர்தலை தவிர்க்க இயலாது. எந்த நேரத்திலும் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். தலைமைச் செயலாளர் அவர்கள் இருக்கின்ற நிலைமையை அறிந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருக்கிறார். ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு திருப்பரங்குன்றத்திலே வழக்கு இருக்கிறது, பதினெட்டு தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர் குறித்தான மேல்முறையீடுக்கான கால அவகாசம் இருக்கிறது. அந்த நிலையிலே ஆறு மாத காலத்திற்குள் திருவாரூரில் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக அறிவித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருந்தோம். அவற்றை எல்லாம் பயந்து நடுங்கி ஓடியது யார்? திராவிட முன்னேற்ற கழகம், ஏனைய எதிர்கட்சிகள், இவைகளெல்லாம் சேர்ந்துதானே அந்த தேர்தல் நிறுத்தியது.
இல்ல அந்த கடிதம் தேர்தல் ஆணையத்தின் வேண்டுகோளுக்கிணங்க எழுதப்பட்டதா இல்லையாங்கிறது மட்டும்தான்.
இல்ல, அதாவது வந்துங்க, ஒரு தலைமைச் செயலாளர் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கிறார். நீங்கள் அதை பார்க்க வேணும். ஒரு தலைமைச் செயலாளர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமையை அறிந்து இது இது இந்த இந்தந்த சூழ்நிலை கருதி நீங்கள் தேர்தலை தள்ளி வைப்பதற்கு தள்ளி வைக்கலாம் என்று ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். இது கேட்டுக்கொண்டுதான் எழுத வேண்டும் என்கிற ஒரு முறை கேட்காமல் எழுத வேண்டும் என்பது அந்த தலைமைச் செயலாளருடைய தார்மீக கடமையாக நாம் பார்க்க வேண்டும்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நாங்க ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கோம், தேர்தல் வந்தா மக்கள் கிட்ட நம்பிக்கையில நாங்க வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற இடத்துல இருந்து வைகை செல்வனுடைய கருத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, அவங்க கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறாங்கிறத நான் மறுக்கலை. ஏன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி மே மாதம் வரைக்கும் அவங்களுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. ஆனால் இப்போ நூற்றி ஒன்பது எம்எல்ஏக்கள் தான் ஆதரவோடு இருக்கிறாங்க. ஒரு மூணு அல்லது நாலு எம்எல்ஏக்கள் அணி மாறினாலே நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு அவசியம் இல்லாமலேயே இந்த அரசு கவிழும். அதனால தான் ஒவ்வொரு எம்எல்ஏயும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். நீங்கள் பாதுகாக்கிறதுனா நான் ஃபிசிக்கலாக சொல்ல வரல, அவர்கள் தவறு செய்தாலும் அவர்களை பாதுகாக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்கிறார். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். லஞ்ச ஒழிப்புத்துறையில், தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறையில் இன்றைக்கி நாலு அமைச்சர்கள் மேலே வழக்கு பதியப்பட்டிருக்கு. தார்மீக அடிப்படையில் அந்த நாலு பேரையும் பதவியை விட்டு நீக்கியிருக்கணும் அமைச்சர்களை, அவர் நீக்கலை. மாறா அந்த அமைச்சர்கள் மேலே எதுவும் நடவடிக்கை எடுத்துடக்கூடாதுங்கிறக்காக அந்த நடவடிக்கை எடுக்கிற அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஐஜியை பாதுகாக்கிறார். ஒரு பெண் எஸ்பி தன்னிடம் பாலியல் ரீதியாக வரம்பு மீறி நடந்து கொண்டார்னு அந்த ஐஜி மேலே புகார் கொடுத்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலாச்சு. ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்லவே வேண்டியதில்லை. குறைஞ்சபட்சம் அவர் அந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு கூட அவர் தயங்குறார். ஏன்னா அவரை நோகாமல் அவர் வருத்தப்படாமல் வச்சுக்கிட்டாதான் அந்த அமைச்சர்கள் மேலே அவர் கை வைக்க மாட்டார்னு அவர் நம்புறார். இப்படி ஒரு ஒரு எம்எல்ஏவையும் ஒரு ஒரு மந்திரியையும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நெருக்கடியில் அவர் இருக்கிறார். அந்த சூழல்ல மே மாதம் வரைக்கும் அவர்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை.
ஆனால் இது கூட்டணி அடுத்தடுத்த நகர்வுகள்ல அவர்களுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா திமுக வந்து க கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார்கள், அதிமுக இன்னும் கூட்டணியோடா தனித்தா என்று எதுவுமே தெளிவு பெற இல்லை. ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு சட்டமன்றத்திலும் அவர்களுக்கு இப்படியான ஒரு நெருக்கடி இருக்கிறது. தினம் தினம் தங்களுடைய எம்எல்ஏக்களை பாதுகாப்பதே ஒரு வேலையாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்தால், நீங்கள் சொல்வதை வைத்து பார்க்கும் பொழுது அது நாடாளுமன்ற கூட்டணிக்கு ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன நடந்திருக்குன்னா, ஸ்டாலினுடைய தலைமை பண்பு கடந்த ஒரு வாரத்தில் கேள்விக்குறியாயிருக்கு. என்னென்னா, தலைவராக பொறுப்பேற்று முதல் முறையாக ஒரு தேர்தலை சந்திக்கிற போது அந்த தேர்தலை எப்படியாவது தள்ளி வச்சணுங்கிற அந்த ஒரு டோன் தான் ஸ்டாலினுடைய ஒரு ஒரு ட்வீட்லையும் ஒரு ஒரு கருத்துலையும் நம்ம எல்லாருமே ரீட் பண்ணணும். நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய கூட்டணியை திமுக அமைச்சிடுச்சுன்னா, இன்னும் சொல்ல போனால் இடதுசாரிகள் வலுவாக இருக்கிற அந்த திருவாரூர் சட்டமன்ற தேர்தலையே அவர்கள் எதிர்கொள்ள தயங்குறாங்க. இவர்கள் கேட்காமலேயே முதல் நபராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லுது, அடுத்து மார்க்சிஸ்ட் ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இத்தனை பேர் ஆதரிக்கிறோம்னு சொன்ன பிறகும் அந்த தேர்தலை எப்படியாவது தள்ளி போடணும்னு தான் ஸ்டாலின் நினைச்சார். ஏன் தெரியுமா? ரைட்டு, கலைஞர் வெற்றி பெற்ற தொகுதி எந்த சூழல்லையும் எவ்வளோ பெரிய அதிகார துஷ்பிரயோகத்தை ஆளுங்கட்சி பண்ணால் கூட நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற கட்டாயமும் ஒரு பயமும் ஸ்டாலினுக்கு இருக்கிறது நியாயமானது. என்ன அவர் யோசிச்சிருப்பாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கலைஞர் அங்கே ஐம்பத்தோராயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார், ரெண்டாயிரத்தி பதினாறில் அறுபத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறார். இந்த ரெண்டுக்கும் நடுவில் நடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற அந்த திருவாரூர் சட்டமன்றத்தில் திமுக பெற்ற அதிகபட்ச வாக்குகள் இரண்டாயிரம் தான். இரண்டாயிரம் மட்டும்தான் இங்கே அதிகமாக வாங்கினது. இது என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மூன்று கருத்துக்களும் மூன்று ரிசல்ட்டும், கலைஞர் அந்த தொகுதியில் நின்றால் மக்கள் அதை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, கலைஞருக்கு சம்பந்தம் இல்லாத தேர்தல் நடந்தால் அதை வேறு மாதிரி பார்க்குறார்கள் தான் ஒரு பத்திரிகையாளர் நான் அதை பார்க்குறேன். இதை ஸ்டாலினும் கவனிச்சிருப்பார். ஸோ கலைஞர் களத்தில் இல்லாத அந்த தேர்தலில் இரண்டாயிரம் வாக்குகள் தான் மெஜாரிட்டியாக திமுக வாங்கினது. இன்னைக்கு கலைஞர் களத்தில் மட்டும் இல்லை, உயிரோடும் இல்லை. அப்போ மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்கிற ஒரு பயம் ஸ்டாலினுக்கு ஒருவேளை எழுந்திருக்கலாம். ஆனால் என்னுடைய பார்வை என்னன்னா, என்ன வேணாலும் மக்கள் நினைக்கட்டும், நாம தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கிறோம், இந்த தேர்தலை தைரியமாக எதிர்கொள்வோங்கிற அந்த துணிச்சலை ஸ்டாலின் கைவிட்டது துரதிருஷ்டவசமானது அப்படிங்கிற கருத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த தயக்கத்தை தான் எடப்பாடி ஒரு தைரியமாக எடுத்துக்குவார். இந்த சூழலில் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர மாட்டார். இதே தைரியத்தோட தான், இந்த குறைஞ்சபட்ச தைரியத்தோட தான் இருபத்தோரு தொகுதி எதிர்கொள்வார் தேர்தலை அப்படின்லாம் அவரும் ஒரு கணக்கு போடுவார். இதையெல்லாம் நான் மனசில் வச்சா சொன்னேன், மே மாதம் வரைக்கும் அவங்க கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருப்பார் எடப்பாடி.
அடுத்தடுத்த கட்ட நகர்வு அரசியல்ல ஒவ்வொரு நிமிடமும் முக்கியம். பார்க்கலாம், மே மாசம் வரைக்கும் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்க போறாரா, என்ன நடக்க போகிறதுங்கிறத பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.